பாட்டெல்லாம் போட முடியாது இங்க. ஒரு நிமிஷம் வா. இந்தா பேசு. ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லு பாப்பா. Good evening. Hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்படி செய்யக்கூடாதுடா. போனை ஒரு இடத்துல வச்சு பாருடா. அப்படி செய்யக்கூடாது, சரியா? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அப்பாட்ட பேசு. ஹாய். அதுக்கு குட் ஈவினிங் சொல்லு. Good evening, good evening. என்னம்மா கோயிலுக்கு கிளம்பிட்டியா ஐயா? ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய். சாப்பிட்டீங்களா கேளு. ஏ அப்பா, அப்பா பாப்பா அந்த கீழே வந்திருக்காரு அப்பா. அப்பா சொல்லு. அப்பா கூப்பிடு, அப்பா கூப்பிடு. அப்பா வா சொல்லு. அப்பா வாங்க சொல்லு. வணக்கம் சொல்லு அதித்தி, வணக்கம் சொல்லு. வணக்கம். டபுள். ஏய் இருடி, ஏய் இருடி, சேட்டைக்காரியா இருப்பியோ நீயே? ஆ, சேட்டை செய்யக்கூடாது. இங்க அப்பா அப்பா பாப்பா சொல்லுங்க. மேஜிக் பண்ணுவியா? மேஜிக் பண்ணு. மேஜிக் பண்ணுவியா? அப்பா சொல்றாரு மேஜிக் பண்ணு, மேஜிக் பண்ணு. இப்பதான் சாக்லேட் வாங்கி தருவாங்க. சரி தும்மண்டா சாமி. சரி, இப்ப அதித்தி வந்து மேஜிக் பண்ண போறா. அதித்தி பாப்பா, ஏன் இவ்வளவு சேட்டை பண்ற? பாப்பா நீ மேஜிக் பண்ணா அப்பா சாக்லேட் வாங்கிட்டு வருவாராம். அதித்தி, ஆ நீ மேஜிக் பண்ணா மேஜிக் எப்படி பண்ணணும்? மேஜிக் எப்படி பண்ணணும் சொல்லி காட்டு. சரி இரு, நானும் வரேன். எங்க போற? எங்க போற? இரு. சப்பப்பப்பப்பா, எங்க போற? அம்மா வரேன். எங்க போறீங்க? வாக்கிங் போகுமா? ஆ, துணி அலச போறியா? நீ மேஜிக் பண்ண அப்பா உனக்கு சாக்லேட் வாங்கி தருவார். என்ன சொல்ல போற? சரி அம்மா போறேன் இப்போ, பாய். நாங்கள் வாக்கிங் போக போகிறோம். அதித்தி ஓடியா, கம் வா, வாக்கிங் போ.
அப்ப நீ வரலையா? சரி உள்ளே இரு, பாய். அப்ப வா, ஒழுங்கு மரியாதையா. அப்பா அதித்தி மேஜிக். ஏய் இருடி, ஓடுறா பாரு. இரு இரு அதித்தி, அவ்வளவு தூரம் போக கூடாது பாப்பா. போச்சு எனக்கு என்ன பூச்சாண்டி வரான். பாப்பா பாப்பா அங்கிட்டு போகாத. எங்க ஒரு அண்ணன் உன்னை கியூட் பாப்பா சொல்றாங்க பாரு, thank you சொல்லு. இங்க பாரு அதித்தி, இங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாருங்க. அடாடாடாடா, இது சேட்டக்கார புள்ள. இங்கிட்டு போங்க, கோ. அதித்தி பாட்டு பாடுவேன். அதித்தி பாபா பிளாக் ஷீப் பாட்டு பாடு. அதித்தி ஸ்டில்ல பாரு. அதித்தி பாப்பா இங்கே பாரு, இப்பதான் ஊறுது. 1.5 வயசு புள்ள இப்பதான் ஊறுறாங்க. அதித்தி பாட்டு பாடு. பாபா பாட்டு பாடினாதான் உனக்கு சாக்லேட் வாங்கி தருவாங்க. இங்க திரும்பி பாடு. பாபா பாபா பிளாக் ஷீப் பாடுங்க. யாரியா அண்ணே ஓடுறானாங்க. ஏய் நீ ரைம்ஸ் பாடினாதான் உனக்கு சாக்லேட் வாங்கி தருவாங்க. நீ ரைம்ஸ் பாட போறே எப்படி? ஐயோ ரோட்டுக்கு வரக்கூடாது. இங்க வா, அம்மா வீட்டுக்கு கூட்டு போறேன். ஏய், ஏய், இரு, ஏடி. ஏடி. இரு. உன்னை வச்சுட்டு. ஐயப்பா, பெரிய அலப்பறைய கூட்டிருப்ப போல அதித்தி. பேசு. ஹாய், வணக்கம் சொல்லு. Good evening. Baba black sheep. Hi. இதுதான் பாப்பாவோட ரைம்ஸ். இவ்வளவுதான் பாட தெரியும். அம்மா சொல்லு. பாப்பாவுக்கு அவ்வளோவா ரைம்ஸ் அந்த ஒரு லைன் பாட தெரியும், அவ்வளோதான். நிறைய பாட தெரியாது.
என்ன உன் வீடியோ பார்த்துட்டு வந்து ஒருத்தவங்க ரைம்ஸ் பாட சொல்றாங்க. பாரு அதித்தி. ஏ மச்சான், மச்சான் வா மச்சான். என்ன மச்சான், என்ன மச்சான் நீ செய்யற? என்ன மச்சான் செய்யற? காலையில இருந்து வேலைம்மா, சரியான வேலை.
டீயை திறந்து போட்டு 7 மணி வரைக்கும் படுத்து.
என்ன செய்ய, நைட்டு இவ உறங்கணும்ல, உறங்குனாதான் நம்ம உறங்க முடியும். சீக்கிரம் எந்திரிக்கணும்னா எப்படி இறங்குறது? மாறா, ஏய் சஸ்வின், உனக்கு ரைம்ஸ் பாட தெரியுமாடா? சரி ஒரு பாட்டு பாடுங்க வா. நீ பாட்டு பாடினாதான் உனக்கு சாக்லேட் வாங்கி தருவாங்களா? இங்க வா.
படியா படியா பாட்டு படியா
ஹலோ அக்கா, எப்படி இருக்கீங்க?
பாட்டு படி.
நான் கொஞ்சம் ஏய் பாப்பா இங்க வா, இங்க வா வா. நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஹலோ அக்கா. ஹலோ.
வெளியே காத்தாட்டமும் வச்சேன்னா நல்லா உறங்கிடுவோம்.
ஏய் சஸ்வின் இங்க வா, இங்க வா. அக்கா சொல்றதை கேட்கணும் சரியா? இங்க வா, உட்காரு உட்காரு உட்காரு.
மண்ணள்ளி
ஆ பாட்டு பாடு. உனக்கு என்ன பாட்டு தெரியும்? பாடு. என்ன பாட்டு பாட தெரியும் உனக்கு?
கூப்பிட்டால் ஓடி வருவாங்க.
ஏதோ சரி பாடு பாடு.
படி, அத்தையை பார்த்து படி.
பாடியா? பாடுற. அதாவது இது யாரு? இது ஒரு குட்டி அம்மு வந்தாச்சு. ஏய் நீங்க பாட்டு பாடுனீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட் வாங்கி தருவாங்க. என்ன செய்ய போற சஸ்வின்? பாபா பிளாக் ஷீப் பாட தெரியுமா உனக்கு?
வாயா படியா. பட்டாம்பூச்சி நீ படியா வாயா. ஒரு சின்ன பையன் எப்படி பாட்டு படிக்கான்? பட்டாம்பூச்சி நீ பட்டாம்பூச்சி நீ.
விஸ்வா விஸ்வா அவங்க தான் நிறைய கமெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த பிள்ளைகளை வச்சுட்டு மேய்க்கவே முடியல. இதுல பாட்டு பாட சொன்னா எப்படி பாடுங்க?
இந்தா இந்தா இந்தா.
ஏய் மாறா, பாட்டு பாடுறா. சசி, அப்ப நீ பாட்டு பாட மாட்டியா?
ஏய் அங்க போத நாய்
அதித்தி வந்து பாட்டு பாடிட்டா, அதனால அவளுக்கு ஒரு சாக்லேட்.
பெரிய சாக்லேட்
சஸ்வின் பாட்டு பாடினாதான் சாக்லேட்.
இது என்ன மூஞ்சி? இது என்ன மண்ணுல போய் விளாண்டியா?
பட்டாம்பூச்சி. ஆமா,
இது என்ன மண்டை ஃபுல்லா மண். இப்போதான்
அவதான் கையில அள்ளிட்டு வந்து போட்டா சோத்தா.
கஷ்டப்பட்டு குளிக்க வச்சு வீட்டு வேலையும் பார்த்து மூஞ்சி ஃபுல்லா ஒரு நிமிஷத்துல மண்ணாக்கிட்டா. சை, தட்டை எடுமாங்கிட்டு. இங்க வா. எங்க போய் விளாண்ட? இங்க வா, அம்மாட்ட ஒரு நிமிஷம் வா. மண்ணில் போய் விளையாடுவியா? இங்க பாரு.
மாரமெல்லாம் மண்ணில் விளையாட மாட்டான். எங்க மாரம் தோசை சாப்பிடு. ஒரு கழுவியும் சாப்பிட மாட்டேது.
இருடி, இங்க பாரு, மண்ணில் போய் விளையாடுவேன்.
நீ சாப்பிடு தங்கம். இந்த வாயா, இந்த வாயா மாறா.
சை, ஓடு போ.
ஏய் விடுங்க அப்பா, இந்தா அங்க அங்க வர.
ஒரு சொன்னபடி கேக்குறது இல்ல. ஏல இந்த
ஏய் இங்க வச்சுக்கலாம். எந்திரில. நான் உனக்கு என்ன செஞ்சுக்கிறேன்? அடி போ போட.
மா சஸ்வின் பாப்பா மூஞ்சில அடிச்சிடும், அப்படி விளையாடாத.
இந்தா இந்தாயா.
இது மண்ணை உழப்பிட்டு வருவியா? மண்ணை எடுத்து தலையில போடுற இடியட்.
இந்த 6 மணி ஆனவொடனே விளக்கு போடும்.
எப்பா நீங்க அந்த காலத்துல எப்படிமா உங்க அம்மாலாம் எப்படிதான் பிள்ளை வச்சு வளர்த்துச்சோப்பா சாமி.
சாமி சாமி, ஏடி வீடியோ, இந்த வீடியோ பார்த்து எல்லாம் எடி
என்ன வீடியோ பார்த்து?
சங்கரேஸ்வரி கேட்டு முடிச்சு பார்த்துருக்கா.
எந்த முனிசு?
கர்ப்பத்தை பிள்ளை இத்தனை பிள்ளைய வச்சு வளர்க்க முடியாதுன்னு வெளியே ஓட்டு அப்படின்னு.
ஆமா, எல்லாம் பிள்ளைய பத்தி கூட சொல்லிடுறீங்க, அடுத்து பார்க்கவா செய்றீங்க? அடுத்தடுத்து ஓடிடுறது. ஐயோ அந்த பிள்ளைய அங்கிட்டு ஓடிடுச்சுங்க. ஐயோ
என்ன செய்தாங்க பாருங்க.
விட்றா அவள, விட்றா அவள, தூக்காதடா, விட்றா விட்றா அவள, இங்கிட்டு வாடா.
தூக்கிட்டே வந்துட்டான். பாம்பை எடுத்துட்டு வரான். ஐயோ ஓடியாந்துருக்கோம் ஓடியாந்துருக்கோம்.
ஏன் அதித்தி பாம்பு இருக்கு, பாம்பு வாடா மச்சான்.
நல்ல பெரிய பாம்பு இல்லையா? கீழே கொஞ்சம் இங்க வா. நீங்க ஒரு அரை சாப்பிடுறா. இங்க வாயா. ஏய் ஆத்தா சரி தூக்கி போடாத. சரி சரி தம்பி இந்தா இங்க வா, சாப்பிட்டு தம்பி.
அதித்தி பாம்பு. ஊ ஊ.
ஏய் போ. ஏடி இது குட்டிட்டு இருக்காக்கும்.
எது? இல்ல
ஆமா இட்டுருச்சு.
இல்லம்மா
ஆமா எத்தனை குட்டி இட்டுருக்கோம்? இங்க வாரு. காசு எங்க
இல்லம்மா, நீ தான் சொல்லிக்கிட்டு இருக்க. ஏ இங்கிட்டு வாங்கடா, அங்கிட்டு பாம்பு.
ஓடனா பாரு அம்மா.
ஏனே அங்கிட்டு பாம்பு கிடக்குடா, அங்கிட்டு வாடா. சொப்பா, நான் சீரியஸ்லி அந்த பிள்ளைகளை வச்சுட்டு முடியலடா. ஏன் சஸ்வின் சஸ்வின், உனக்கு அவ்வளோதான் மரியாதை. இங்கிட்டு ஒழுங்கு மரியாதையா வந்துரு, என்னால் நடக்க முடியாது. இங்கிட்டு வரையா இப்போ என்ன செய்ய போறேன்? அங்கிட்டு தான் நேற்று ஒரு பாம்பு பார்த்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அங்கேயே போய்கிட்டு இருக்க. அங்கே பாரு, அது எப்படி ஏறுதுன்னு பாரு. முட்டுக்காண்டி டா விட்றா அவளை. பாம்பு கிடக்கடா இங்கிட்டு தான்டா அத்தை அன்னைக்கு பாம்பு பார்த்தேன். ஈ ஹாய் வாணு. ஏ இந்த உங்க அத்தை வந்துட்டாடா, உங்க அத்தை. ஏ அங்கிட்டு போகாதீங்க பக்கிகளா, இங்கிட்டு பாம்பு கிடக்கு. அதித்தி இந்த இங்கிட்டு தான் அம்மா பாம்பு பார்த்தேன், இங்கிட்டு வராத, போ இங்கிட்டு போ, இங்கிட்டு தான் அம்மா பாம்பு பார்த்தேன். ஓடுங்க, ஓடுறா மச்சான் ஓடுறா. என்ன சரண்யா என்ன பண்ற? ஓடு ஓடு ஓடு, போ, பாம்பு வந்துடும், ஓட முடியாது. தூக்கிட்டு உங்களெல்லாம் ஓடுங்க. இவங்கள வாக்கிங் கூட்டு வந்தேன்ல. போ மேலே ஏறு. இங்க பாரு சப்பா ஆண்டவரே சோஸ்திரம் ஐயா. இறங்கு கீழே மங்கம்மா, போ ஓடு. இங்கிட்டு போடி, இங்கிட்டு போடி போடி. பிச்சைக்காரங்க கூட சந்தோஷமா இருப்பாங்கப்பா. போ அங்க போயிட்டா பாரு சசு. இங்க பாரு அடாடாடா, ரெண்டு கிழவிகளும் எங்க? ரெண்டு கிழவிகளும் உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்குதுங்க. ரெண்டு கிழவிகளும். இவன் எந்த ஊருக்காரி இப்படி இப்படி பண்றான்? இறங்கு இறங்கு, உரலு மேல ஏற, போ போ ஓடு. இங்க பாரு. ஓ அதித்தி, ரெண்டு கிழவிகளும் இதான் வந்து கேளு. பிள்ளைகளை பார்க்கறத விட வேற என்ன வேலை கிழவிகளான்னு வந்து கேளு. ஏய் சஸ்வின் சஸ்வின், அதித்தி வந்து தூக்கு. இங்க பாரு இப்ப அவன் எப்படி தூக்குவான்னு. மெதுவா தூக்கணும், கீழே விட்டுறக்கூடாது பாப்பாவை. தூக்கு. அவன் ஓடுறா பயந்து.
தூக்காத.
ஏ விட்றா, தூக்கிட்டான். வெரி குட்யா. கீழே விட்டுறக்கூடாது என்ன. ஒருத்தி அப்படியே நைஸா உள்ள போவா. உள்ள போகாதான் என்னால.
கேட்டு
போ போ, இங்கிட்டு போய் விளையாடு. அந்த ஆச்சி வருது பாரு, அங்க பாரு ஆச்சி.
ஓடுங்க ஓடுங்க
ஏ காளி ஆச்சி வருது அங்க பாரு,
ஓடுங்க.
காளி ஆச்சி வராங்க பாரு, ஓடு. நாய் மேல விழுந்துராத.
சரி சும்மாண்டா, முடியலடா சாமி.
நீ ஓடியா? ஏய் வாடாடா, எவனும் ஓடியாடா.
சப்பா சந்துக்குள்ளேயும் முந்துக்குள்ளேயும் போகுது அது. ஏய், நீங்க எந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்கீங்க? ஜப்பானுக்கா? ஏய் அதித்தி, டேய், எப்படி உனக்கு திமிரா திமிரா, போ போ. அப்பா, இதுக்கு மீறி இவங்களை லைவ் போட முடியாது. அவ்வளோதான், முடியல, நாக்கு தள்ளுது. நாயை பிடிச்சி இழுத்துறாத, இங்கிட்டு வா. இங்க உட்காருங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க. சாக்கடைக்குள்ள விழுக போயிட்டா. ஆ அப்பா, சரி அவ்வளோதான், கத்தாதங்கிற.
நாய்க்குட்டி ஓடுங்க அண்ணாச்சி.
சாக்கடைக்குள்ள விழுக போயிட்டா ஒரு நிமிஷத்துல. சரி ஓகே பாய் சரணி, பாய்டி. இந்தா இருக்கு பாரு, ஒரு கிழவி இந்தா இருக்கு. ஏம்மா இந்தா மூஞ்ச மூஞ்ச காமிச்சு.
ஐயா எங்க இருக்க? ஏன் மூஞ்ச காமிக்க வாரான். அவன் நடைய பப்ப காட்டிக்கிட்டான் பாரு.
விரத சாப்பாடு சாப்பிட போறோம்.
இங்க அவன் நடைய பாரு.
அவனால எப்படி உங்க அம்மா பாத்தியா?
ஏய் ஏய்
ஐத்தி இங்க பாரு, ஐத்தி இங்க வா, ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய். இங்க சொல்லு, மொபைலை பார்த்து சொல்லு, பாய் பாய்.
ஓடியா, ஆடு ஆடு, ஆடுங்க ஆடுங்க, ஆடுங்க ஆடுங்க, ஆடுங்க.
இது பத்மா தானா?
சங்கி மோத்த காமி.
ஏம்மா இது வீடியோ கால் இல்லை, லைவ் போட்டேன்.
லைவ்
ம்
வான்மதியே சரி வாரான் வாரான். ஏ டப்பு தம்பிட்டு புடி புடியா
சரி பாய் சொல்லு ஐத்தி.
புடியா புடியா. ஏய் எங்க போயிட்ட அம்மா?
அதித்தி பாய் சொல்றா பாரு.
ஏலே
சரணி அம்மா பாய் சொல்றா, சொல்லிடு. பாய்மா சொல்லு. அம்மா பாய் பாய். அதித்தி பல்லு எப்படி விளக்குவ? பல்லு விளக்கு, பல்லு எப்படி விளக்கணும்? கண்ணு எங்க இருக்கு? கண்ணு எங்க இருக்குன்னு அம்மாட்ட சொல்லு.
ஏங்க வாடா,
அதித்தி கண்ணு எங்க இருக்குன்னு அம்மாட்ட சொல்லு. சவா சரி ஓகே பாய். நாளைக்கு இதே டைம் லைவ்ல.
உழுகாத இங்க வா. இந்தா.
ரொம்ப கத்துனதுக்கு சாரி.
எத்தனை நேரம் உழுகுதா?
வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஃபாலோ பண்ணுங்க சேனலை. Bye bye bye.